Welcome to Sarasus Samayal. இது வரைக்கும் நான் கொடுத்த ரெசிபிஸ் எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. வாங்க இன்றைக்கி என்ன ரெசிபி பார்க்கலாம், வீடியோக்குள்ளே போகலாங்க. சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் பொடி வகைகள் தேவைப்படுறவங்க இங்கே கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பரில் காலை பத்து மணி முதல் மாலை ஆறு மணி வரை எங்களை கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. இதோட பிரண்டை பொடி, முருங்கைக்கீரை சூப் மிக்ஸ் எல்லாமே எங்ககிட்ட கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். இன்றைக்கி Sunday special non veg recipe தாங்க. நம்மளாம் சண்டேனாவே நான்வெஜ் பிரியர்கள் வந்து மட்டன், சிக்கன், ஃபிஷ்ஷு இந்த மாதிரி தான் போவோம். அந்த வகையில் எங்கள் வீட்டில் வந்து mutton fry தான் பண்ணியிருக்கேங்க. அதுவும் இந்த மட்டன் வறுவல் நம்ம சாதாரணமாக வீட்டில் குழம்பு வைப்போம் இல்லைங்களா, குழம்புலேருந்து எப்படி எடுத்து வறுக்கிறது அப்படின்னு தான் இன்றைக்கி நான் உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேங்க. ஒரு சில நாட்களில் நம்ம வந்து குழம்பு தனியாகவும் மட்டன் வறுவல் தனியாகவும் செய்வோம். கொஞ்சம் நமக்கு வேலை அதிகமாக இருக்கிற நாட்களில் இந்த மாதிரி குழம்பாக வச்சுட்டு இதிலேருந்து நம்ம ஈஸியாக எடுத்து வறுத்துக்கலாங்க. இதுலேயே நமக்கு கறி நல்லா வெந்துடும். அதனால் நான் வந்து இன்றைக்கி குழம்புல இருக்க கறி தான் இப்போ எடுத்துகிட்ருக்கேங்க. குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆனதுக்கப்புறம் இப்போ அதில் இருக்க கறி எல்லாத்தையுமே நம்ம எடுத்துடுறோம். கொஞ்சம் மட்டும் குழம்புல விட்டுக்கலாம், எலும்பாக விட்டுட்டு மீதி எல்லா கறியையும் நான் தனியாக இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ இதை வறுக்கிறதுக்கு எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட் சிக்கன் மசாலாங்க. இது நம்ம சிக்கனுக்கும் போடலாம், மட்டனுக்கும் போடலாம். இந்த ஒரு பொடி போட்டாலே போதும் வறுக்கிறதுக்கு. கூடவே சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க. தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன், பல்லு பல்லாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேங்க. இப்போ தேவைக்கு ஒரு வாணலியில் எண்ணெய் விட்டுக்கிறேன். சோம்பு தாளிச்சுக்கிறேங்க. இப்போ இதில் நம்ம நறுக்கி எடுத்து வச்சுருக்க சின்ன வெங்காயம் சேர்த்துடலாம். சின்ன வெங்காயம் தான் மட்டன் சிக்கனுக்கெல்லாம் டேஸ்ட் கொடுக்கும். சின்ன வெங்காயம் இல்லாத பட்சத்தில் நம்ம பெரிய வெங்காயமும் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலை கொஞ்சம் சேர்த்துட்டு இப்போ கொஞ்சம் வதக்கிக்கிட்டேங்க. இது நல்லா பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிற அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம இந்த மசாலா பவுட்ரு போட்டுக்கணுங்க. இந்த ஒரு பொடி மட்டும் போட்டாலே போதுங்க ஃப்ரை பண்ணுறதுக்கு. இந்த பொடி இல்லை உங்ககிட்ட அப்படின்னா நீங்கள் வந்து மல்லித்தூள், மிளகாத்தூள் காரத்துக்கு சேர்த்துக்கலாங்க. இப்போ எடுத்து வச்சுருக்க மட்டன் சேர்த்தாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் முன்னாடியே சேர்த்துருக்கணும், மறந்துட்டேன். அதனால் இப்போ சேர்த்துட்டேங்க. அதை ஓரத்தில் போட்டு ஒரு நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஒன்றா நல்லா கலந்து விட்டுடலாங்க. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் கலந்து விட்டதுக்கப்புறம் தேவைக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அதுக்கப்புறமா நம்ம மட்டன் குழம்பு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதிலேருந்து ஒரு ரெண்டு கரண்டி எடுத்து இதில் ஊற்றிக்கலாம். நம்ம குழம்புலேருந்து தான் மட்டன் எடுத்திருக்கோம், அதனால் உப்பு நீங்கள் பார்த்து போட்டுக்குங்க. கொஞ்சம் மல்லி இலை தூவிட்டு இந்த மாதிரி நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. இப்போ நான் தேங்காய் பல்ல பல்லாக பொடியாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதையும் சேர்த்துட்டேன். இந்த மாதிரி மட்டன் வறுக்கும்போது இந்த மாதிரி தேங்காய் போட்டால் நல்ல டேஸ்ட்டு கொடுக்குங்க. அதுவும் வந்து மட்டன் இந்த மாதிரி வதக்கும் போதே போட்டுறணும், அப்போ தான் அந்த தேங்காயும் வெந்து நல்லாயிருக்கும். காரம் உப்பு பத்தலைங்க, அதனால் நான் மறுபடியும் மசாலா பவுட்ரும் கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறணுங்க.
அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் மூடி போட்டுடலாங்க. மூடி போட்டு கரெக்டாக ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சா போதுங்க. அடுப்பை நல்லா குறைச்சி வச்சிடணும். நம்ம குறைச்சி வச்சிட்டதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், இந்த மாதிரி லேசாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். இப்போது அந்த மசால் எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா உப்பு காரம் பிடிச்சிருக்குங்க. இதை வந்து இப்போ நம்ம நல்லா பெரட்டி விட்டுக்கலாங்க. நல்லா ஒரு நிமிஷம் பெரட்டி விட்டதுக்கப்புறமா கொஞ்சம் கொத்தமல்லி இலை தூவி இறக்கியாச்சுன்னா நமக்கு குழம்புலேருந்து எடுத்து வறுத்த கறி ரெடிங்க. இன்றைக்கி மட்டன் வறுவலுக்கு நான் சேர்த்த மசாலா எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸில் சிக்கன் மசாலா அப்படிங்கிற பேரில் தயார் பண்ணுறோங்க. இது வந்து சிக்கன் மட்டன் ரெண்டுக்குமே நம்ம போடலாம். இந்த பொடி உங்களுக்கும் தேவைப்பட்டால் எங்ககிட்ட ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இன்றைக்கி நான் செஞ்ச மட்டன் வறுவலில் இந்த பொடி மட்டும்தான் போட்டிருக்கேங்க. இந்த பொடி போடும்போது எதுவுமே சேர்க்க தேவையில்லைங்க. மஞ்சள் தூள், மிளகாத்தூள், மல்லித்தூள் எதுவுமே வேண்டாங்க. கரம் மசாலா கூட இதுலேயே மிக்ஸ் ஆகி வந்துருங்க. இப்போ ஸ்க்ரீனில் போயிட்டுருக்க இந்த நம்பரில் ஆர்டர் பண்ணி எங்ககிட்டேருந்து நீங்கள் வாங்கிக்கலாங்க. சண்டே ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் ஈஸியாக ஒரு மட்டன் வறுவலும் மட்டன் தண்ணி குழம்புனே சொல்லலாங்க. இதை கொஞ்சம் தண்ணியாக தான் வைப்போம் எங்கள் வீட்டில் எப்பயுமே. இந்த மாதிரி குழம்பு வச்சுட்டா மத்தியானம் ரைஸ்க்கு போட்டுக்கலாங்க. நைட் வந்து இட்லி தோசைக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த மட்டன் குழம்புலையுமே எங்களோட சரசூஸ் ஃபுட் ப்ராடக்ட்ஸ் கறிக்குழம்பு தூள் தான் போட்டிருக்கோங்க. இந்த கறிக்குழம்பு தூளில் மல்லி, மிளகாய், சீரகம் எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். ரொம்ப நல்லாயிருக்குங்க. இந்த கறிக்குழம்பு தூளும் தேவைப்படுறவங்க எங்ககிட்ட காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்கள் வீட்டில் சண்டே ஸ்பெஷலாக மட்டன் குழம்பும் மட்டன் குழம்புலேருந்து எடுத்து வறுத்த மட்டன் வறுவலும் இப்போ ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த ரெசிபி உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேங்க. நான்வெஜ் பிரியர்கள் கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயும் போல் இதை பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தால் லைக், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. Sarasu சமையல் பாருங்கள். சமையல் நல்லா பண்ணுங்கள்.